பையன் என்னம்மா பண்ணிட்டு இருக்காரு?
அவங்க அப்பா கூட சேர்ந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்காப்ல.
ஓ அப்படியா? ஆ.
வீடெல்லாம் கிளீனா இருக்கே, யார் இதெல்லாம் பாக்குறது?
எல்லாம் என் பொண்ணுதாம்மா.
தனியாக பேசணுமான்னு கேட்பாங்க.
சமைக்கிறதும் அருமையாக சமைப்பா.
ம்.
நான் இப்போ இருந்து பேச தரேன் கேட்குறேன்.
ம் ம் போய் பேசி தொலைடா.
பொண்ணு ரெடி ஆயிட்டாளா? எப்போ வருவா?
ஆ ரெடி ஆகிட்டு இருப்பாம்மா. மஹிமா, காஃபி குடுமா.
ம் ம்
Thank you.
Thanks.
ம்
டேய், பொண்ணு பிடிச்சிருக்கா?
மா, என்னம்மா தெரியாத மாதிரி கேட்குற? பொண்ணு அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ம் என்ன மா, பொண்ணு இன்னும் தனியாக பேசுறீங்க
ம்.
என்ன தம்பி?
சொல்லுங்கம்மா.
இல்ல, பையனுக்கு பொண்ணுகிட்ட கொஞ்சம் தனியா பேசணுமா?
ஆ
ஆ போங்க தம்பி, பேசுங்க.
போடா போடா.
போய் பேசுமா.
ஆ
ம்.
ம் வாங்க. நீங்க யாரையாவது
நீங்கள் யாராவது உங்களுக்கு இந்த
உங்களுக்கு இந்த கல்
சில் சில் நீங்களே பேசுங்க.
இல்ல பரவாயில்ல, நீங்களே சொல்லுங்க.
எனக்கு இந்த கல்யாணத்துலலாம் பெருசாக அபிப்பிராயம் இல்லை.
எனக்கும் கல்யாணத்துல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. பயம்தான் அதிகமா இருக்கு. இப்பெல்லாம் டூ மந்த்ஸ் ஒன்னா வாழ்ந்தாலே டூ மந்த்ஸ் ஆஃப் லைஃப்னு கேக் வெட்டுற காலம் ஆயிடுச்சு.
இல்லை, எனக்கும் கடைசியாக ரிலேஷன்ஷிப்புன்னு பெருசாக பார்த்தது எங்கள் அம்மா அப்பா என்னுடைய பாண்ட் மட்டும்தான்.
ம்
அதை தாண்டி பெருசாக எதுவும் இல்லை. உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா,
ஆ சொல்லுங்க.
ஒருவேளை நம்ம கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வேலைக்கு போகக்கூடாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசக்கூடாது, வீட்டை தாண்டி உங்களுக்கு ஒரு வாழ்க்கை பெருசாக இருந்துடக்கூடாது, வீடு உண்டு வேலை உண்டுன்னு இருக்கணும். இந்த மாதிரியான லிமிடேஷன்ஸ் எனக்கு போடவும் பிடிக்காது, போட்டாலும் பிடிக்காது. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது தான் எதையும் நான் மிஸ் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ஏதோ யோசிக்கிறீங்க. உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைன்னா நானே கூட.
இல்ல இல்லைங்க, நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு உங்களை பிடிச்சிரும் போல இருக்கு.
ஓ,
அதான் நீங்க எதிர்பார்க்குற அளவுக்கு என்னால இருக்க முடியுமான்னு தெரியல. பட் நீங்க வெறுக்காத அளவுக்கு என்னால உங்க கூட இருக்க முடியும்னு தோணுது.
இப்படிலாம் கூட பொண்ணுங்க இருப்பாங்களான்னு அலையன்ஸ் பார்க்க வந்தால் தான் தெரியும் போல இருக்கே.
ஆனா எனக்கு உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு.
அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களே.
இப்போ இல்லைங்க, அப்பா உங்க போட்டோ காமிக்கும் போதே உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு.
இதே தான் அவனும் சொன்னான். எங்கே பார்த்துருப்பா?
ம். ஏ அறிவில்ல உனக்கு, கண்ணை எங்க வச்சுட்டு வர? உனக்கெல்லாம் எவன்டா லைசன்ஸ் கொடுத்தான்?
என்ன வாய்டி உனக்கு?
ஏய் ஓவரா பேசாத. உனக்கு ஃபியூச்சர்ல ஒருத்தி வருவோ, அவகிட்ட போய் இதெல்லாம் பேசு. அவளுக்கு இதை விட வாய் அதிகமா இருக்கும்.
உன்ன மாதிரி பொண்ணெல்லாம் நான் பார்த்தோன்னே ஸ்பாட் ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
ஆ
என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லைங்க, அது நானா இருக்காது, என்ன மாதிரியே இன்னொருத்தனா இருக்கும்.
உங்க ஃப்ரெண்டு மாதிரி கூட ஏதோ.
ஏங்க, என்ன மாதிரி ஒருத்தர் இருக்கும்போது என் ஃப்ரெண்டு மாதிரி ஒருத்தர் இருப்பான்ல.
ஆ, ஆனா அ,
இருங்க, இப்போ அது வாங்க முக்கியம். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குல்ல?
ம், பிடிச்சிருக்கு.
ஆ பிடிச்சிருக்குல்ல, அவ்வளோதான், வாங்க போலாம். ஆ?